வணக்கம். சூரியன் மளமளவென ஏறி உச்சியைத் தொட்டிருந்ததால் வெயில் தகித்துக் கொண்டிருந்தது. வெப்பத்தைத் தாங்க முடியாமல் இரை தேடும் பணியைக் கைவிட்டு பறவைகளும் தங்கள் கூடுகளில் அடைந்து கிடந்தன. சொக்கன் தன் தலைப்பாகையை அவிழ்த்து தன் உடலில் ஆறாகப் பெருகி வழிந்து கொண்டிருந்த வேர்வையைத் துடைத்துக் கொண்டார். விடியற்காலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து தன்னுடைய நிலத்தை உழத் தொடங்கியவர் இப்போதுதான் சிறிது ஓய்வு எடுக்க முடிவு செய்தார். தாகமெடுத்து தொண்டை வறண்டு கிடந்தது. பாசனக் கிணற்றில் உள்ள பம்பு செட்டை இயக்கினார். தண்ணீர் அருவியாக விழத் தொடங்கியது. நிலத்தடித் தண்ணீர் தேனாக இனித்தது. ஆசை தீரக் குடித்தார். தாகம் அடங்கியது. சொக்கனின் மனைவி அபிராமி விற்பனைக்குப் போக மீறும் தயிரைக் கடைந்து தாராளமாக தண்ணீரைச் சேர்த்து இஞ்சி, கறிவேப்பிலை தாளித்துக் கொட்டி ஒரு பானையில் வைத்து விடுவார். இந்த வெயில் காலத்துக்கு தேவ பானமாக அந்த நீர்மோர் சுவைக்கும். ஒரு நடை விட்டுப் போய் இரண்டு சொம்பு மோரைக் குடிக்க சொக்கனின் உள்ளம் துடித்தது. வீடு வரை சென்று வந்தால் ஒரு மணி நேரம் வீணாகிவிடும். சாப்பாட்டு நேரம் வந்துவிடும். சாப்பிட்டு விட்டால் மீண்டும் கழனியில் இறங்கி உழ முடியாமல் தூக்கம் கண்களை சுழற்றி அடிக்கும். காலையிலிருந்து வேலை பார்த்த உடம்பு ஓய்வு கேட்கும். தூக்கம் என்று நினைத்ததுமே ஏனோ சொக்கனுக்கு தன்னுடைய சோம்பேறி மகன் கணேசனின் ஞாபகம் வந்தது. வயசு இந்த புரட்டாசி வந்தால் இருபது முடியப் போகுது. பத்தாவதுக்கு மேல் படிப்பு ஏறவில்லை. பத்தாம் வகுப்பிலேயாவது ஒழுங்காகப் படித்தானா? பொதுத் தேர்வில் தோல்வியைத் தழுவினார். அதோடு படிப்புக்கு மூடுவிழா நடந்தாகி விட்டது. சரி, அப்பாவுக்கு கூட வந்து வயலில் வேலை பார்க்கலாம் இல்லையா? அதுவும் கிடையாது. காலை பதினோரு மணி வரை தூக்கம். மெதுவாக ஆடி அசைஞ்சு குளித்து முடித்து வருவதற்குள் பகல் மணி ஒன்றைத் தொட்டுவிடும். பிறகு சாப்பாடு. மீண்டும் தூக்கம். தொலைக்காட்சிப் பெட்டியின் முன் அமர்ந்து சேனல் சேனலாக மாற்றிக் கொண்டேயிருப்பது. எதையும் முழுமையாகப் பார்க்காமல் அலட்சியம் செய்வது. இப்படி செய்யறியே என்று கேட்கும் அம்மா அபிராமியையும் தங்கை பவானியையும் வாய்க்கு வந்தபடி திட்டுவது. அலைபேசியில் அரட்டை அடிப்பது. மீண்டும் இரவு சாப்பாடு. தூக்கம். சொக்கன் தன் பிள்ளையைக் கண்டிக்க மாட்டானா என்றால் பலமுறை திட்டி அடித்துப் பார்த்துவிட்டார். உடனே கணேசன் கோபித்துக் கொண்டு தன்னுடைய அத்தை வீட்டுக்குப் போய்விடுவார். பிறகு அபிராமி அங்கே சென்று கெஞ்சிக் கூத்தாடி அவரை வீட்டுக்குக் கூட்டிக்கிட்டு வருவாள். நல்ல விதமாக சொல்லியும் பார்த்தாகிவிட்டது. அறிவுரையெல்லாம் செவிடன் காதில் ஊதிய சங்காக மாறிப்போனது. சொக்கனுக்கு பத்து காணி நிலம் சொந்தமாக இருந்தது. பரம்பரை சொத்தான நிலத்தில் சீசனுக்கு ஏற்றாற்போல் பயிர் செய்து வசதியாக வாழ்ந்தார். ஓட்டு வீடானாலும் சொந்த வீடு. புழக்கடையில் பத்து பசுமாடுகள், நூறு கோழிகளைக் கொண்ட கோழிப்பண்ணை. வயலில் நெல் விதைத்து அறுவடை செய்கிறார். ஏழு காணி நிலத்தில் மூன்று போகம் விளைந்து நல்ல விலைக்குப் போகும் பொன்னி அரிசி வகை. மீதி மூன்று காணி நிலத்தில் காய்கறிகள், தர்பூசணி போன்ற பழ வகைகள் என்று சொக்கனின் உழைப்பிலும் கூலிக்கு வேலை செய்யும் ஆட்களின் உதவியாலும் சுகமான வாழ்க்கை சொக்கனின் குடும்பத்துக்கு வாய்த்திருந்தது. அபிராமி சோம்பேறி இல்லை. வீட்டு பசுமாட்டுத் தொழுவத்தை பராமரிப்பது, பால் கறப்பது, கோழி இடும் முட்டைகளை சேகரித்து விற்பது. அவர்கள் வாழும் கிராமத்திலிருந்து நான்கு கிலோ மீட்டர் தள்ளியிருக்கும் நகரத்துக்குச் சென்று பாலை விற்பனை செய்ய ஆட்களை அனுப்பி பணத்தை வசூலிப்பது. கால்நடை வைத்தியரை மாதத்துக்கு ஒருமுறை வரச் செய்து மாடுகளுக்கும் கோழிகளுக்கும் நோய்கள் தாக்காமல் இருக்க வைத்தியம் பார்ப்பது என்று வீட்டிலேயே அத்தனை வேலைகள் இருந்தன. கணேசனைப் பற்றி நினைக்கும் பொழுது எல்லாம் சொக்கனுக்கு வேதனையாக இருந்தது. தானும் தன் மனைவியும் கஷ்டப்பட்டு தேடி வைத்திருக்கும் செல்வங்களை எல்லாம் தன்னுடைய சோம்பேறித்தனத்தால் கணேசன் இழந்து விடுவானோ என்று கவலைப்படுவார். தொலைவில் அபிராமி வரப்பில் நடந்து வருவதை சொக்கன் பார்த்தார். பகல் ஒண்ணரை மணிக்கு மேலதானே சோறு கொண்டு வருவாள். என்ன இன்னிக்கு இவ்வளவு சீக்கிரம் வருகிறாள் என்று நினைத்தார். மச்சா இந்தா இத குடி என்று ஒரு பெரிய சொம்பு நிறைய தாளித்த மோரை நீட்டினாள் அபிராமி. புள்ள இப்பதான் இந்த மோரைப் பத்தி நினைச்சேன் நீ கொண்டு வந்துட்ட. அம்மாடி வெயில் நெருப்பா தகிக்குது உனக்கு மோருனா புடிக்கும்னு கொண்டாந்தேன். இதுக்கு நீ இவ்வளவு தூரம் வரணுமா? அந்த தடி தாண்டவராயன்கிட்ட கொடுத்து அனுப்பி இருக்கலாம்தானே? ஆமாம் நல்லா சொன்னீங்க. இப்பதான் வாயில பிரஷ்ஷ வச்சுக்கிட்டு கொல்லைப்புறத்துக்குப் போறா. எந்த வேலையில பெத்தேனே தெரியல. என்ன திட்டுனாலும் முறைக்கிறான். ஏதாவது வேலை சொன்னா மறந்தது போல நடிக்கிறான். ஓயாது தூக்கம். நம்ம வீட்டு மகாலட்சுமி கூடிய சீக்கிரம் வெளியேறி மூதேவி நிரந்தரமா குடி புகுந்துவிடுவான்னு பயமா இருக்கு. நாம பண்ணின பாவம் அடிச்சாலும் உதைச்சாலும் எரும மாட்டு மேல மழை பேஞ்சது போல நிக்குது என்று சொக்கன் முழங்கினார். சரி அத விடுங்க. மீன்காரி மரகதம் ஓடையில நெத்திலி மீன்கள பிடிச்சிட்டு வந்தா. மணக்க மணக்க நெத்திலிக் குழம்பா ஆக்கிக் கொண்டாந்தேன். கூடவே கருவாட்டையும் பொரிச்சு வச்சிருக்கேன். பொழுதோட சாப்பிடுங்க. இன்னிக்கு முதல் தேதி இல்லையா? பால் கணக்கைப் பார்த்து பணம் வசூல் பண்ணணும். நான் போயிட்டு வரேன் என்று அபிராமி கிளம்பிவிட்டாள். அண்ணி அண்ணனுக்கு மட்டும்தான் நெத்திலிக் குழம்பா? எங்களுக்கு இல்லையா என்று வயல் வேலை பார்த்துக் கொண்டிருந்த பெண் ஒருத்தி கேட்க, அண்ணன் எல்லாம் கொடுப்பாரு நீ என்ன கொடுப்பேன்னு ஒரு கிழம் கிண்டலடிக்க அங்கே எழுந்த சிரிப்பலை ஓய நெடுநேரமானது. செவிப்பறையைக் கிழித்துவிடுமோ என்ற அளவுக்கு இடி இடித்தது. திடுக்கிட்டு எழுந்த அபிராமியின் உடல் பயத்தில் வெடவெடத்தது. இந்த இடிதானே அவள் வாழ்க்கையை பாழும் கிணற்றில் தள்ளியது. நான்கு வருடத்துக்கு முன் வயல் வேலையை முடித்துக் கொண்டு வீடு நோக்கி சொக்கன் வர திடீரென்று வானம் இருண்டு இடி இடித்து மழை சோ என்று கொட்டத் தொடங்கியது. அருகே இருந்த ஆலமரத்தின் அடியில் சொக்கன் தஞ்சம் புகுந்தார். இடி ஒன்று மரத்தைத் தாக்க அதன் அடியில் இருந்த சொக்கன் கருகி தன் இன்னுயிரை இழந்தார். போன வருடம் பவானிக்கு திருமணமாகி அவள் மாமியார் வீட்டுக்கு சென்று விட்டாள். ஒரே ஆதரவான கணேசனிடம் எந்த மாறுதலும் இல்லை. வேளா வேளைக்கு சாப்பாடு, தூக்கம், உடல் முழுவதும் அப்பிக் கிடக்கும் சோம்பல் என்று பொழுதைக் கழித்தார். வீட்டுத் தலைவராக சொக்கன் இருந்து அவ்வப்போது அடித்தும் திட்டியும் திருந்தாதவர் இப்போது கேட்க ஆளில்லாமல் கொழுத்துத் திரிந்தார். அம்மா அபிராமியை மதிப்பதே இல்லை. அப்பாவின் அகால மரணம் அவனுள் எந்த ஒரு மாறுதலையும் ஏற்படுத்தவில்லை. திருமணம் செய்து வைத்தால் திருந்துவான் என்று அபிராமி அவருக்கு திருமணம் செய்து வைத்தாள். தன் கடமை முடிந்தது என்று எண்ணிதானோ என்னவோ மாரடைப்பில் போய்ச் சேர்ந்தாள். கணேசனின் மனைவி பத்மினி எப்படியோ அவருடன் ஒரு ஐந்து வருடங்களை ஓட்டினாள். இடையில் இரண்டு பெண் குழந்தைக்கு தாயும் ஆனாள். சோம்பேறிக் கணவனுடன் எவ்வளவு நாட்கள் காலத்தைத் தள்ளுவார்? தொழுவத்தில் இருந்து மாடுகள் விற்கப்பட்டன. கோழிப்பண்ணை மறைந்து போனது. பத்து காணி நிலம் ஐந்து காணி ஆனது. மூதேவி வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக நிரந்தரமாக தங்க ஆரம்பித்தாள். பத்மினியின் தந்தை ஒருநாள் தன் மருமகனிடம் பெருத்த சண்டையிட்டார். வாய் வாக்குவாதம் முற்றி அடிதடியில் இறங்க வேண்டியதானது. கணேசனை மிரட்டி கையெழுத்து போடச் சொல்லி ஐந்து காணி நிலத்தை விற்று பணமாக்கி தன் மகளையும் பேத்தியையும் அழைத்துக் கொண்டு சென்று விட்டார்.
கணேசனின் சோம்பல், ஓயாத தூக்கம், மறதி அவரை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துவிட்டது. இதோ கணேசன் இறக்கும் வரை சோம்பேறியாக வாழ ஒரு வழியை கண்டுபிடித்து விட்டார். காவி உடையுடன் தாடி வளர்த்து சடாமுடியுடன் ஒரு மரத்தின் அடியில் உட்கார்ந்து இருக்கிறார். அந்த புதிய ஊரில் வாழும் மக்கள் அவரை பெரிய மகான் என்று எண்ணி அவரிடம் தேடி வந்து சோறு இடுகிறார்கள். கணேசனின் சோம்பல் அவருக்கு அழிவை தான் நிச்சயம் தரப்போகிறது. எப்பொழுது என்ற கேள்வி எழுகிறது தானே. அவர் போலி சாமியார் என்று தெரிய வரும்பொழுது தர்ம அடியும் சிறையில் களியும் நிச்சயம். ஆனால் ஜெயிலில் கணேசன் கல் உடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு சோறு கிடைக்கும். இந்த கதையோட கருத்து என்னன்னா, காலம் தாழ்த்தி செய்வது, மறதி, சோம்பல், ஓயா தூக்கம் இவை நான்கும் அழிவை நாடுவோர் விரும்பி ஏறும் தோணிகளாம். இதை வந்து திருவள்ளுவர் குறள் எண் அறுநூத்தி அஞ்சுல நெடுநீர் மறவி மதிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக் கலன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திருக்குறள் கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.